வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பொதுத் தேர்வுகளை மாணவர்கள் அச்சமின்றி எதிர்கொள்வது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. ஏரோ இண்டியா விமான கண்காட்சியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பெங்களூருவில் இன்று தொடங்கி வைக்கிறார். ரயில்வே துறையில் காலியாக உள்ள 95,000 பணியிடங்கள் விரைவில் பூர்த்தி செய்யப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அஇஅதிமுக ஆட்சியில்தான் கொண்டுவரப்பட்டது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். பொதுத் தேர்வுகளை மாணவர்கள் மன அழுத்தமின்றி அச்சமின்றி எதிர்கொள்வது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி இன்று காலை 11 மணிக்கு நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் தவறாமல் பங்கேற்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். ஆகாஷ்வாணி, தூர்தர்ஷன், பிரதமர் அலுவலக you tube அலைவரிசை, ஸ்வயம் மற்றும் ஸ்வயம் பிரபா இணையதளங்களிலும், கல்வி மற்றும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகங்களின் அனைத்து சமூக ஊடகங்களிலும் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒலிபரப்பாக உள்ளது. ஏரோ இண்டியா விமான கண்காட்சியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பெங்களூருவில் இன்று தொடங்கி வைக்கிறார். 5 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் 80க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 150 நிறுவனங்கள் உட்பட 900 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சி குறித்து பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய திரு ராஜ்நாத் சிங், ஏரோ இண்டியா விமான கண்காட்சி வலிமையான மற்றும் சுயசார்பு இந்தியாவை உருவாக்குவது என்ற அரசின் தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்துச் செல்வதாக அமையும் என்றார். மேலும் இளைஞர்களுக்கு ஊக்கமளிப்பதுடன் அறிவியல் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ள உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். இது நாட்டின் எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கும் பயனுள்ளதாக அமையும் என்று குறிப்பிட்ட பாதுகாப்புத்துறை அமைச்சர், நமது ராணுவ திறமைகளை வெளிப்படுத்துவதோடு உலகளாவிய ஒத்துழைப்புகளை மேற்கொள்ளவும் வழிவகுக்கும் என்று தெரிவித்தார். ரயில்வே துறையில் காலியாக உள்ள 95,000 பணியிடங்கள் விரைவில் பூர்த்தி செய்யப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் பெட்டியாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வந்தே பாரத் மற்றும் நமோ பாரத் ரயில்களுக்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு காணப்படுவதால் இத்தகைய ரயில் பெட்டிகளின் உற்பத்தியை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். முன்னதாக பெட்டியா கண்டோன்மெண்ட் பகுதியில் 103 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள ரயில்வே மேம்பாலத்தை திரு அஸ்வினி வைஷ்ணவ் திறந்து வைத்தார். திருச்சி மாவட்டம் கம்பரசம்பேட்டை அருகே உள்ள அய்யாளம்மன் படித்துறை பகுதியில் சுமார் 18 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பறவைகள் பூங்காவை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார்.
நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 4 ஏக்கர் பரப்பளவில் இந்த பறவைகள் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 18 வகையான புறாக்கள், கிளி வகைகள், குருவிகள், பல்வேறு வகையான கோழிகளும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐந்து வகை நில அமைப்புகளை விளக்கும் வகையில் இந்த பூங்கா அமைக்கப்பட்டிருப்பதுடன் பார்வையாளர்கள் பறவைகளுக்கான பிரத்யேக உணவு வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அஇஅதிமுக ஆட்சியில்தான் கொண்டுவரப்பட்டது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இத்திட்டம் செயல்பாட்டுக்கு வந்திருப்பதையொட்டி கோவை மாவட்டம் அன்னூர் அருகே உள்ள கஞ்சப்பள்ளி பிரிவில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், தாம் முதலமைச்சராக இருந்தபோது தொடங்கப்பட்ட இத்திட்டம் கோவிட் ஊரடங்கு காரணமாக குறித்த காலத்திற்குள் பணிகளை முடிக்க இயலாமல் போனதாக கூறினார். பின்னர் வந்த திமுக அரசு இத்திட்டத்தை காலதாமதமாக நிறைவேற்றி முடித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். குடிமராமத்து திட்டம் மூலம் நீர்நிலைகளிலிருந்து வண்டல் மண் எடுக்க தமது ஆட்சியில் அனுமதி வழங்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய திரு எடப்பாடி பழனிசாமி, பவானி ஆற்றில் ஆறு தடுப்பணைகள் கட்டவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு. தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தேசிய குடற்புழு நீக்க தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி தருமபுரியில் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தருமபுரி நகர் நல மருத்துவர் திரு லட்சியவர்ணா தெரிவித்துள்ளார்.
இன்று தேசிய குடற்புழு நீக்க நாள். ஒரே ஒரு டேப்லெட் நேஷனல் டிவார்மிங் டேவை முன்னிட்டு 10ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி இவங்க எல்லாருக்குமே கொடுக்க போறோம். 1 வயதிலிருந்து 19 வயது உள்ள குழந்தைகளுக்கும் 20லிருந்து 30 வயதுடைய பெண்களுக்கும் டேப்லெட் அல்பெண்டசோல் கொடுக்க போறோம். 1 வயது குழந்தையிலிருந்து 2 வயது குழந்தைகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை நம்ம கொடுக்க போறோம். இதுல 2 வயதுலேருந்து 19 வயது இருக்கிற குழந்தைகளுக்கு முழு அளவு மாத்திரையை கொடுக்க போறோம். 20 வயதுலேருந்து 30 வயது இருக்கக்கூடியவங்களும் இதை ஒரு மாத்திரையாவே எடுத்துக்கலாம். இதை கடித்து மென்று சுவைத்து சாப்பிடவும். இதை நீங்க பயன்படுத்தி இன்று அனைவரும் நேஷனல் டிவார்மிங் டே அன்னைக்கு ஒரு உறுதிமொழி ஏற்று ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் ஒரு தடவை வந்து இந்த மாத்திரையை, சூவபிள் டேப்லெட்டை, கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீமை நம்ம பயன்படுத்திக்கணும்.
இயற்கை முறையில் விளைவிக்கப்படும் உணவு வகைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சேலத்தில் பாரம்பரிய காய்கறி கிழங்கு வகைகள் மற்றும் மரபு நெல் திருவிழாவில் பல்வேறு அரிசி ரகங்கள் மற்றும் நாட்டு மர வகைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. உடல் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத காய்கறிகளை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த மரபு மீட்பு திருவிழா நடத்தப்படுவதாக அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு துரைசாமி தெரிவித்தார்.
சேலத்தில் மரபு நெல் திருவிழா வந்து நாங்கள் ஒரு நெடுங்காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஏன் இதை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, பாரம்பரிய நெல், பாரம்பரிய இது, இதையெல்லாம் கொண்டு வந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய நவீன இருக்கக்கூடிய நெல்லோ உணவுப் பொருளோ எல்லாமே மருந்தடிச்சு மருந்தடிச்சு மக்களுக்கு எல்லா நோயும் உண்டாகிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த விதை திருவிழாவுடைய நோக்கமே மக்கள் இதை பார்த்து இங்கே நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. எல்லா கிழங்கு வகைகளும் இருக்குது, நெல் வகைகள் இருக்குது, காய்கறிகள் இருக்குது. இது எல்லாமே பாரம்பரியம் மிக்கது. அதனால் இது முன்மாதிரியாக வந்து பார்க்கணுங்கிறது தான் அந்த விதை திருவிழா போட்டிருக்கிறோம். எல்லா நாட்டு காய்கறிகள் அத்தனை இதுவும் நீங்கள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, பல A to Z எல்லாமே இருக்குது. எல்லாமே பாரம்பரிய நெல் நாங்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை ஜனங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி மரபு திருவிழா, மரபு சந்தைன்னு இப்போ எல்லா இடங்களிலும் ஆரம்பிச்சுட்டாங்க. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வந்துடுது. இங்கே சேலத்து மக்களுக்கு பயன்படுங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் போட்டு இப்போ செஞ்சுட்டு இருக்கிறோம். நோயில்லாத வாழ்வு வேணும், அதுக்காக தான் இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மகா கும்பமேளா குறித்து ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு சாமிநாதனுடன் எமது நெறியாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்ற நேர்காணல் இன்று இடம்பெறுகிறது. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இரவு மணி 9:15க்கு ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். இருவரிச் செய்திகள். காசா பிரச்சினைக்கு தீர்வு காண்பது குறித்து விவாதிப்பதற்காக இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அவசர கூட்டத்தை நடத்துமாறு ஈரான் வெளியுறவு அமைச்சர் திரு அப்பாஸ் அரகச்சி கேட்டுக் கொண்டுள்ளார். ஹமாஸ் அமைப்பினருடனான அமைதி ஒப்பந்தத்தின்படி காசாவின் நெட்சரீம் பகுதியிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. அசாம் மாநிலத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அம்மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா 2 நாள் பயணமாக இன்று சிங்கப்பூர் செல்கிறார். திருப்பதி லட்டு பிரசாதத்தில் கலப்படம் செய்யப்பட்டதாக எழுந்த புகார் குறித்து விசாரித்த சிறப்பு புலனாய்வுக் குழு 4 பேரை கைது செய்துள்ளது. திருப்பூர் அருகே பேருந்து விபத்தில் உயிரிழந்த 3 மாணவர்களின் குடும்பத்தினருக்கு மாநில அரசின் சார்பில் தலா 3 லட்சம் ரூபாய்க்கான நிவாரண உதவியை அமைச்சர் திரு சாமிநாதன் வழங்கினார். சேலம் அருகே உள்ள விமான உதிரிப்பாக தொழிற்சாலையை விமானப்படையின் தென்பிராந்திய தளபதி ஏர் மார்ஷல் பாலகிருஷ்ணன் மணிகண்டன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள இடையர்நத்தம் பகுதியில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகா போட்டியில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கட்டாக்கில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இங்கிலாந்து 304 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. 305 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்தியா 44.3 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 308 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ரோஹித் சர்மா அதிரடியாக ஆடி 119 ரன் குவித்தார். 3 போட்டிகளை கொண்ட இத்தொடரை 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் இந்தியா கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொதுத் தேர்வுகளை மாணவர்கள் அச்சமின்றி எதிர்கொள்வது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. ஏரோ இண்டியா விமான கண்காட்சியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பெங்களூருவில் இன்று தொடங்கி வைக்கிறார். ரயில்வே துறையில் காலியாக உள்ள 95,000 பணியிடங்கள் விரைவில் பூர்த்தி செய்யப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அஇஅதிமுக ஆட்சியில்தான் கொண்டுவரப்பட்டது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.